அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தொட்டவர் அனைவரும் நலமடைந்தனர். ஆண்டவரே, எவ்வளவு உன்னதமான விசுவாசம்! உமது இரக்க குணத்தை, தெய்வீக வல்லமையை உணர்ந்திருந்தவர்கள், நேரடியாக அதை கண்டவர்கள், நோய் நீங்கி நலம் பெற்றதை பார்த்தவர்கள், எல்லா நோயாளிகளும் நற்சுகம் பெற வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு ஆண்டவரே, நீர் போகும் இடங்களெல்லாம் வியாதிக்காரர்களை அழைத்து வந்து உம் திருமுன் கிடத்தினார்கள். உமது நிழல், உமது கை, உமது அரவணைப்பு, உமது வல்லமை அவர்களை தொடும், முழு நம்பிக்கை அவர்களுக்கு கிடைக்கும் என்ற உறுதியான விசுவாசத்தோடு அவர்கள் இப்பணியை செய்கிறார்கள். இந்த நம்பிக்கை பல பேரின் உடல் குறைபாட்டை போக்கியது. ஆண்டவரே, உம்மை நம்பிக்கையோடு தேடி வந்தவர்கள் யாரும் வீண் போனதில்லையே. உம்மை வலியோடு, வேதனையோடு, துயரத்தோடு தொட வேண்டும் என்பது எவ்வளவு உயரிய நம்பிக்கையில் உரிமையில் எழுந்ததாய் உள்ளது. நம்பிக்கையோடு தொட்டவர்கள் எல்லோருமே நற்சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவரே, எங்கள் மத்தியிலும் எண்ணற்ற நோயாளிகள் உள்ளனர். மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள், தீவிர சிகிச்சை பிரிவிலே இருக்கிறவர்கள் என்று பல பேரை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய தொடுதலுக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் நல்வாழ்வையும் கொடுத்து இன்றைய நாளில் வழிநடத்தி அருளும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.